கிரேஸ் அழாதப்பா, சித்தி எங்கேயும் போல, உன் கூட தான் இருக்கேன். குட்டி பையா, செல்லக்குட்டி, இங்க பாரு. அச்சச்சோ, என் தங்க பிள்ளைக்கு நான் இங்கேயே இருக்கணுமா? சரி சித்தி ஆபீஸ் போல இங்கேயே இருக்கேன், ஆனா நீ அழுகக்கூடாது. இருக்கண்டா, அழுகாதடா. இங்க பாரு, நீ இப்படியே அழுந்துட்டே இருந்தேன்னா வச்சுக்கோயே, எல்லா ஐஸ்கிரீம் எடுத்து நானே சாப்பிட்டுருவேன். அப்புறம் உனக்கு எதுவும் தரமாட்டேன், பாத்துக்கோ. இப்ப மட்டும் நீ இதானே பண்ணிட்டு இருக்க? சித்தா எனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து வச்சா நீ தான் சாப்பிடுற, எனக்கு தரேன். டேய், நான் உனக்கு ஒரு கப்பு தரேன்லடா. எனக்கு நீ ஒண்ணுதான் தருவ, ஆனா நீ மட்டும் 10 10 சாப்பிடுவ. டேய், நான் பெரிய பிள்ளை, சாப்பிடலாம். நீ குட்டி பையன்டா, நீ ஒன்று தான் சாப்பிடணும். எனக்கு வாங்கிட்டு தானே வராங்க, அதெல்லாம் எடுத்து நீ தான் சாப்பிடுற. அப்போ நானும் சாப்பிடலாம். நீ என்ன ஏமாத்தி ஏமாத்தி சாப்பிட்ட தெரியுமா? டேய், சித்தி உன்னை எப்படிலாம் பாத்துக்கிறேன், சித்திக்காக நீ ஒரு ஐஸ்கிரீம் தர மாட்டியாடா? ஒன்னு தரலாம், ஆனா நீ எனக்கு ஒன்னு கொடுத்துட்டு 10 10 நீயே சாப்பிடுற, நான் உனக்கு தரலையா? டேய், இப்படியே பேசிட்டே இருந்தேன்னா வச்சுக்கோயே, அந்த ஆயம்மா கிட்ட விட்டுட்டு நான் ஆஃபீஸ் போயிடுவேன், பாத்துக்கோ. அச்சச்சோ, அழுகாதடா. இங்க பாரு, நீ இப்படின்னு பண்றதுக்குள்ள சித்தி இப்படின்னு வந்துருவேன். அதுக்காகலாம் அழக்கூடாது. பாரு, இந்நேரம் பாதி சித்தியும் சிவா சித்தப்பாவும் கிளம்பியிருப்பாங்க. நீ இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுடா கிறிஸ் குட்டிமா. எப்பயுமே சமத்து பையனா இருப்பீங்க, இன்னைக்கு என்ன அடம் பிடிச்சிட்டே இருக்கீங்க. அழாதடா குட்டிமா. நான் ஒன்னும் குட்டிமா இல்ல, நான் குட்டி பையன். சரி தங்கம், சரி அழாம எங்க சித்தியை பாருங்க. நீ ஆபீஸ் போகணும்னு சொன்ன, நான் அப்பதான் உன்னை பாப்பேன், இல்லைன்னா பார்க்க முடியாது. ஓ, அப்போனா சித்தியை பார்க்க மாட்டீங்க, சித்தி கிட்ட பேச மாட்டீங்க, அப்படிதானே?
உனக்காக வாழவே என் உயிர் காதல் ஏங்குதே.
உன்னை தினமும் தாங்கிட உன் நிழலாக வாழுவேன்.
போதும் போதுமே, இது போதும் போதுமே.
வேண்டும் வேண்டுமே, நீ என்றும் வேண்டுமே.
உன்னருகில் நான் இருக்க, என் அருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் வேற எதுவும் தேவையில்லையே.
உன் கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அணைக்க, அச்சம் வெக்கம் இனி இங்கு எனக்கில்லையே.
என்னோடு வாழ பிறந்தவளே.
அதான் வச்சு விட்டுட்டுல போலாமா?
ம்.
வேற என்ன?
நீயும் எனக்கு வச்சு விடு, அப்புறம் போகலாம்.
நானா?
ம், நீதான்.
அம்மா வைக்காத, இவங்களுடைய ஆசையை நீயே தூண்டி விடுற மாதிரி இருக்கும். உன்னால் எப்பயுமே இவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது. வேண்டாம் அம்மு.
ம், சீக்கிரம்.
அம்மு இங்கேருந்து போயிடு, அதான் உனக்கு நல்லது. கண்ணகி வாமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அண்ணி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன் கண்ணகி. எங்க நீ மட்டும்தான் வந்திருக்கா, புள்ளைய கூட்டிட்டு வரலையா?
கூட்டிகிட்டு வந்திருக்காங்கண்ணா. வரும்போது கதிரை பார்த்தா, அதான் கதிர்கிட்ட பேச போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். கதிர் கூட ஒரு புள்ள இருந்துச்சு இல்லைம்மா, அது யாரு? அது தெரிஞ்ச பொண்ணு தான் கண்ணகி. அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் தூரமாக இருக்காங்க, அதனால இங்கே விட்டுட்டு போயிருக்காங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன். இல்லை நீ நம்ம வீட்லேயே ஒரு வயசு பையன் இருக்கான். இப்போ அந்த பொண்ணு நம்ம வீட்டில் இருக்கிறது சரியில்லை தானே. நாளைக்கே நம்ம கதிர்க்கும் ஜனனிக்கும் கல்யாண பேச்சு எடுத்தோம்னா இது தப்பாக போய் முடியும் நீ, அதுக்காக தான் சொல்கிறேன். அது எதா இருந்தால் நடக்கும்போது பார்த்துக்கலாம் கண்ணகி. வா, சாமி கும்பிட்டியா இல்லையா? ம், சாமி கும்பிட்டுட்டேங்க நீ. சரி வா வா போகலாம். ஏங்க இவனை இப்படி சொல்லிட்டு போறா? ஆனால் கதிர்க்கு அந்த பிள்ளைய தாங்க பிடிச்சிருக்கு. நீங்கள் ஏதாவது கண்ணகி கிட்ட வாக்கு கொடுத்துறாதீங்க. என் வீட்டுக்கு மருமகளாக வரணும்னா அது அம்மா மட்டும்தான். அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்கள் எந்த வாக்கும் கொடுத்துறாதீங்க என்ன?
இங்க பாரு மல்லிகா, எனக்கு உன் சந்தோஷமும் என் பையன் சந்தோஷம் தான் முக்கியம். நான் எதுக்கு போய் வாக்கு கொடுக்க போறேன் சொல்லு? பாத்துக்கலாம்.
அந்த பிள்ளையை விட்டுறக்கூடாதுங்க.
அந்த பிள்ளை எனக்கும் பொண்ணு மாதிரி தான், சரியா? அப்படிலாம் விட மாட்டேன்.
ம் சரி வாங்க போகலாம். ரெண்டு பேரும் பேசாதீங்க, கஷ்டப்பட்டு தூங்க வச்சிருக்கேன். ஏய் அப்போனா நீ ஆஃபீஸ் வரலையா? இங்கே பாரு, இவ்வளோ மணி நேரம் உன் பையன் ஆஃபீஸ் போகாத ஆஃபீஸ் போகாதன்னு சொல்லி அழுந்துட்டு இப்போ தான் தூங்கியிருக்கான். இப்போ மட்டும் நான் கை எடுத்தேன் அவ்வளோதான், ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவான். நான் வரல, நீயே போயிட்டு வா. நீ வந்திருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும்டி. என்ன பண்ணுறது, இவன் தான் என்னை விடவே மாட்டேங்கிறான். அதுவும் இல்லாமல் எனக்கும் ஏதோ உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது, தூங்கணும் போலயே இருக்குது. நானும் போய் தூங்குறேன். உனக்காக தான் ரெடியாகி வந்தேன், ஆனால் என்னால் முடியல. எதுவும் தப்பாக எடுத்துக்காத என்ன? அதான் சிவானா இருக்காங்கல்ல, பார்த்துப்பாங்க.
ம், அதெல்லாம் நல்லா பார்த்துப்பேன், நீ கவலைப்படாத தங்கச்சி.
உங்கள் கூட அவ இருக்கும்போது நான் எதுக்கு கவலைப்பட போகிறேன்? எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் உங்கள் கூட அவ இப்படியே இருந்தால் போதும் எனக்கு. சரி சாப்பிட்டியா இல்லையா? ம் இல்லை, என்னன்னு தெரில, ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு மாதிரியா இருக்கா? அப்போ அஸ்வின் இருக்க சொல்லியிருக்கலாம்ல. ம் அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வாங்க. எனக்கு துணையாக தான் என் சிங்கக்குட்டி இருக்கானே.
ஆமா ஆமா.
சரி சரி, அதெல்லாம் விடு. நான் உனக்கு வேற ஹேர் ஸ்டைல் தானே பண்ணி விட்டேன், இப்போ என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன்?
கீர்த்தி, உனக்கு தான் பாரதி பத்தி தெரியும்ல, அவளுக்குன்னு ஒரு கொள்கை வச்சிருப்பாள்ல.
அப்படியா?
ஏன் உனக்கு எதுவும் தெரியாதா?
இதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாதே. கிளிப் எப்படி போட்ட?
நான் தான் போட்டு விட்டேன்.
ஓ, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா என்ன?
ஃபர்ஸ்ட் டைம் தான் கஷ்டமா இருந்துச்சு, இப்போல்லாம் ஈஸியாக தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைமா? ஏய் அதெல்லாம் விடு, அவன் பாரு தூங்கிட்டு இருக்கான், போய் பெட்டில் படுக்க வை, அப்புறம் நீயும் சாப்பிட்டுட்டு தூங்கு. ம் சரி ஓகே. சரி ஓகே, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. ம் சரி, நீயும் பார்த்துக்கோ.
கீர்த்தி, ஏதாவதுன்னா கால் பண்ண.
ம் சரி, நான் கால் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
என் நெஞ்சில் ஒரு பூ பூத்தததன் பேர் என்னவென கேட்டேன். என் கண்ணில் ஒரு தீ வந்தததன் பேர் என்னவென கேட்டேன். என்னாத இமைகள்.
மாமா.
ஒய்ஃபை இங்கே நடி பண்ற?
நான் என் மாமனை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
நீ மட்டும் தான் அடி?
இல்லை மாமா, அம்மாவும் அம்மாச்சும் அங்கே இருக்காங்க. எங்கள் மாமா எங்கே இருக்குன்னு எங்கள் அத்தை சொன்னாங்க, அதான் எங்கள் மாமனை பார்த்துட்டு போகலான்ட்டு ஓடி வந்துட்டேன்.
என்னடி அழகாயிட்டே போற?
மாமா போங்க.
என்ன வைக்கப்படுறியா?
மாமா.
மாமாதான் மாமாதான். அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு இருக்க?
ஆ கல்யாணம் கட்டிக்கலான்னு இருக்கேன்.
யார?
வேற யார, என் மாமனை தான்.
வா வா, இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அட போ மாமா, என்ன நீ பொண்ணு பார்க்க வரணும், அப்புறம் நிச்சயம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும். நமக்கு ஏன் கஷ்டமா இருக்கு? சரி ஓகே, இவங்க பேசிட்டு வரட்டும், நமக்கு எதுக்கு, நம்ம கிளம்புவோம்.
எங்க போற?
நான் அம்மா கூட இருக்கேன், நீங்கள் பேசிட்டு வாங்க.
நான் வரட்டா?
ஆ இல்லை இல்லை, நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் போகிறேன். என்ன மாமா, அக்காவை கொஞ்ச நேரம் கூட விட்டுட்டு இருக்க மாட்டே போல.
உன்னை கொஞ்சமா நடின்னு சொன்னா நீ அதிகமா நடிச்சா நான் என்னடி பண்ணுவேன்?
மாமா, பொண்ணுங்களை எப்படி தான் மாமா கடுப்பேற்றணும், அப்படின்னா தான் உனக்கு ஓகே சொல்லுவாங்க. இதெல்லாம் நீ என்கிட்ட விட்டுரு மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா ஆமா, என் நிலைமையை பத்தியா?
அட போ மாமா.
வீட்டுக்கு வரதானே?
மாமா உன் கூட தான் இருக்க போகிறேன்.
நீ தான் அவங்க அவங்கள பார்க்காம இருக்க முடியாதேம்மா.
என் மாமனுக்காக நான் எது வேணாலும் பண்ணுவேன். ஒரு 5 டேஸ் பார்க்காம இருக்க மாட்டேனா என்ன?
நீங்க ரெண்டு பேரும் என்ன தொல்லை பண்ணாம இருந்தா சரிதான்.
சரி மாமா சரி, வா போகலாம். சிவா.
சொல்லு.
இன்னைக்கு இந்த ஆஃபீஸ் உனக்கு கிடைக்கலனா ஃபீல் பண்ணுவியா?
என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சு. இந்த ஆஃபீஸ் கிடைச்சா என்ன, கிடைக்கலனா எனக்கு என்ன? எல்லாம் மாறனுக்காக மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்போ உனக்கு இது தேவையில்லையா?
ஏன் இப்படிலாம் கேட்டுட்டு இருக்க திடீர்னு?
சொல்லு, தேவையா தேவையில்லையா?
தேவையில்லடி.
ஏய் என்னடி ஆச்சு? வந்ததுலேருந்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்க.
ஆமாம் சக்தி.
என்ன?
பாரதியும் சிவாவையும் பாரு.
அவங்களுக்கு என்ன இப்போ?
இல்லை சக்தி, ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க, ஆனாலும் பிரிஞ்சு தானே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்க்குற பார்வையிலேயே தெரியுது ரெண்டு பேரும் இன்னுமே லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு. இந்த கடவுள் பாரு, லவ் பண்ணுற ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சிருக்காரு தூரம் தூரமாக.
ஆனால் மனசார விருப்பமே இல்லாமலாம் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்கள ஏன் சக்தி பிரிக்கவே இல்லை?
அது அவங்களோட விதியை நினச்சி அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சில பேர் குழந்தைங்களுக்காக இருக்கலாம், சில பேர் அப்பா அம்மாவுக்காக இருக்கலாம். இது மாதிரி வேற யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம்.
இப்போது நாமளும் தான் லவ் பண்ணுறோம். கொஞ்ச நாள் போனால் மேரேஜ் பண்ணி வச்சுடுவாங்க. அப்போது நீ நானும் ஒன்றா தான் இருப்போம். சண்டை வரும், பிரச்சனை வரும், எல்லாமே தான் வரும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன உனக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா அப்போது என்னை விட்டுரு சக்தி.
இப்போ எதுக்குடி இப்படிலாம் திங்க் பண்ணிட்டு இருக்க? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சரியா? சந்தோஷமோ கஷ்டமோ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம், இருக்க போகிறோம், அவ்வளோதான். உன்னை விட்டெல்லாம் நான் எங்கேயும் போக மாட்டேன். அப்படி நான் உன்னை விட்டு போகிறதா இருந்தா அது என்னுடைய
இங்கே பாரு, அப்படிலாம் எதுவும் சொல்லாத சரியா? நான் ஏதோ திங்க் பண்ணதுனால தான் கேட்டேன், வேறெல்லாம் எதுவுமே இல்லை. சரி வா. நான் ஏதோ உன்னை பேசி கஷ்டப்படுத்துகிற மாதிரி தெரியுது. வா உள்ளே போகலாம்.
எனக்கு கஷ்டம்லாம் இல்லை. இன்னொரு டைம் இப்படி பேசாத.
சரி. சக்தி என்னை பாருடா.
என்னடி
ஒன்றும் இல்லை.
என்ன திங்க் பண்ணிட்டே இருக்க? உன்னை விட்டு நான் எங்கடி போக போறேன்? எவ்வளோ நேரம் இப்படியே பார்த்துட்டே இருக்க போறேன்?
என் வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே தான் பார்த்துட்டே இருப்பேன்.
போர் அடிக்காதே.
அடிக்காது அடிக்காது.
இதயம் ஒன்றல்லவா, எனதல்லதும் உனதல்லவா? எதை கேட்ட போதும் தரக்கூடுமே, உயிர் கூட உனக்காய் விடக்கூடுமே. தருகின்ற பொருளாய் காதல் இல்லை, தந்தாலே காதல் காதல் இல்லை.
மீட்டிங் இருக்குடி, போலாமா?
வா போகலாம். இந்த ஆஃபீஸ் அப்பாவுடைய ட்ரீம்னு அடிக்கடிக்க சொல்லிகிட்டே இருப்பல, இது உனக்கு கிடைக்கலனா கூட கவலை இல்லையா? உண்மையாக தான் சொல்கிறியா?
ஆமாண்டி லூசு பொண்டாட்டி, அது எப்படி கிடைக்காம போகும் சொல்லு? அப்பா உயிரோட இருந்தா தாண்டி இது எனக்கு கிடைக்காது. அதான் அப்பாவே இல்லையே, அப்புறமும் இது எப்படி கிடைக்காம போகும் சொல்லு? இது அவருடைய உழைப்பு.
அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறியா?
எப்படி மிஸ் பண்ணாம இருப்பேன்? எனக்கு எல்லாமே அவர் தானே.
சாரி, நானும் உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கேன்.
ஏய், லண்டன் போகாம இப்படியே என் கூடவே இருந்துடுறியா?
சரி, என்னை விடு.
அடேங்கப்பா, நீ போனதுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ணக்கூடாது. அதுக்காக மேடம் உடனே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களே.
ஆ
என்ன? இன்னும் என் கூட இருக்க போகிறது இன்னும் 24 days or 23 days மட்டும்தான். அது வரைக்குமாச்சும் என் கூட ஹாப்பியா இரு.
சிவா,
நீ என்னை விட்டு போனா நான் ஃபீல் பண்ணதான் செய்வேன். நீ என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் உன்னையே நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு அழகான மெமரிஸ் வேண்டாமா என்ன? அந்த அழகான மெமரிஸ் ஆச்சும் எனக்கு இந்த 24 days கொடுத்துட்டு போறியா? Please D.
இந்த 5 இயர்ஸ் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். பட் இந்த டைம் உன்னை பார்ப்பேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. ஆனால் உன்னை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
உனக்கு என்ன அழகான மெமரிஸ் வேணும், அதுவும் என்கிட்ட இருந்து. அவ்வளோதானே, கொடுத்துட்டா போச்சு.
இந்த 24 டேஸ் லவ் பண்ணலாமா? கொஞ்சம் சிரிக்கலாமே.
போதுமா?
போதாதே.
அதெல்லாம் போதும். நாம் ஆஃபீஸில் இருக்கோம், ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் இருக்கு.
பிள்ளை போகுதடா உன் அருகில், உன் சிரிப்பில் என்னை மறந்தே நானடா. உள்ளம் கொள்ளை போகுதடா.
ஓய்.
என்ன?
I
had
you.
மாறவே மாட்டேதானே? ஆமா, எப்ப பாரு ஹேட் you had யூனே சொல்றியே, எப்பதாண்டி எனக்கு லவ் you சொல்வ?
எப்பயுமே ஹேட் you தான்.
ஒரு நாள்னா ஒரு நாள் உன் வாயாலேயே I love you Siva அப்படின்னு சொல்ல வைக்கிறேன்.
All the best.
இந்த 24 டேஸ்ல சொல்ல வைக்கல என் பேரு
காட்டெருமைன்னு வச்சுக்கோ.
உனக்கு அந்த பேர் பிடிச்சா சரி, நான் வச்சுப்பேன்.
ஓ அவ்வளோ?
ஆமா ஆமா, அவ்வளோதான்.
உயிர் பிரியும் வலியை நான் உன் பிரிவில் உணர்கின்றேன். விழிகள் சிந்தும் துளியில் நான் மெல்ல மெல்ல கரைகின்றேன்.
I love you D.
நான் உன் பிரிவில் உணர்கின்றேன். விழிகள் சிந்தும் துளியில் நான் மெல்ல மெல்ல கரைகின்றேன். உயிர் பிரியும் வலியை நான் உன் பிரிவில். கண்களிலே இந்த கண்ணீர் அதை யாராலே? மன்னவனே உன் விழியால் என் விழி மூடு. ஆதரவாய் சாய்ந்து விட்டாள் ஆரிரரோ பாடு. ஆரிரரோ இவர் யார் இவரோ பதில் சொல்வார் யாரோ? என்ன சத்த
என்னதான் பண்றேன்னு.
ஐயோ சக்தி விடு.
அவன் இருந்துட்டு போறான் லூசு பையன். டேய் மச்சான்.
விடு ஃபர்ஸ்ட்.
என்னடா பண்ணிட்டு இருந்த? பேசிட்டு இருந்தேன்டா மச்சான். எனக்கெல்லாம் ஒன்றும் அப்படி தெரியல, பேசிட்டு இருந்த மாதிரி. டேய் மச்சான் போடா. சரி அதெல்லாம் விடு, இந்த ஆஃபீஸோடைய ஓனராக போறீங்க, எங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க சார்? டேய் மச்சான், உனக்கு என்ன வேணும்னு கேளுடா, நான் வாங்கி தர மாட்டேன்டா. எனக்கு உன்னுடைய பின் நம்பர் தெரியும்டா மச்சான். சரி சரி, அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஈவினிங் எங்கேயாவது வெளியே போலாமா? டேய் மச்சான் இன்னைக்கு வேண்டாம்டா. ஏன்டா மச்சான் இன்னைக்கு வேண்டாம்னு சொல்ற? டேய் மச்சான் அது வந்து நானும் அனுவும் இன்னைக்கு வெளியே போறேன்டா, அதான் இன்னைக்கு வேண்டான்னு சொன்னேன். சரி ஓகே போங்க போங்க. நாளைக்கு? டேய் டேய் இந்த 1 வீக் மட்டும் ஃப்ரீயா விட்டுறான், அதுக்கப்புறம் போலாமே. ஏதோ பிளான் பண்ணியிருக்க போலயே. ஆமாண்டா. டேய் மச்சான் நீ வேணா பாரதி கூட்டிட்டு வா, நம்ம 4 பேரும் போகலாம். டேய் மச்சான் அப்புறம் அவனுங்க 2 பேரு, சூர்யா அவனோட குழந்தைய பார்க்க டைம் கரெக்டாக போயிடும், அஸ்வின் கிறிஸை சமாளிக்க கரெக்டாக போயிடும். அதனால மச்சான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா? புரியுது. நாம் 2 பேரும் வெளியே போனோம்னு அவனுங்களுக்கு தெரிஞ்சது, அங்கேயே நமக்கு ஒரு குழி தோண்டி பறிச்சிடுவானுங்க. டேய் சொல்லாமையே போக போறோம், சொல்லிட்டு தானே போக போறோம். அதெல்லாம் வேண்டாம், நீயும் அணுவும் மட்டும் போயிட்டு வாங்க. அவனுங்களை விட்டுட்டும் என்னால வர முடியாதுப்பா. டேய் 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 நல்லவ மாதிரி நடிக்காதடா. டேய் நீ என்ன பிளான் போட்டு வச்சிருக்க அதை சொல்லு ஃபர்ஸ்ட். டேய் மச்சான் உண்மையாவே நான் எதுவுமே திங்க் பண்ணலடா. அப்ப ஏதோ பெருசா யோசிச்சுட்ட. சரிடா சரி, நல்லா இருந்தா ஓகே தான்.